ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam star ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஒரு மனிதன் விதி கிரகத்தை சரியான முறையில் இயக்கினால் அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக, அதாவது வாழ்வில் ஒரு வின்னர் என்று சொல்வோம், அந்த அளவிற்கு விதி கிரகமானது ஒரு தனி மனித ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒவ்வொருவருக்கும் தந்து கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. பலதரப்பட்ட ஜாதகங்களை, பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செய்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இயக்குவதே விதி கிரகம்தான் என்ற ஒரு ஆணித்தரமான உண்மையை கண்டுபிடித்து இன்றும் பல அன்பர்களுக்கு சொல்லி ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மேன்மையான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இங்கே அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு விதி கிரகம் என்ற ஒரு கிரகம் ஒரு மனித வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் தருகிறது. சில மனிதர்களுக்கு அந்த கிரகம் பலவீனமாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த கிரகம் அவர்களுக்கு தோல்வியையும் தருகின்றது. அந்த வகையிலே நாம் ஒரு சில உதாரண ஜாதகங்களை பதிவிட்டு இதற்கான காரணங்கள் என்ன என்பதை ஆய்வு செய்யலாம். அந்த வகையிலே பார்த்தோம் என்றால், ஒரு மனிதர் இரண்டாம் தேதியில், நான் சொல்வது தமிழ் தேதி, உதாரணமாக சித்திரை மாதம் என்று எடுத்துக்கொண்டால் சித்திரை மாதத்தில் வருகின்ற இரண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்பதாம் தேதி, இப்படி நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, தமிழ் மாதத்தில் வரக்கூடிய தேதிகளில் இரண்டாம் இரண்டாவது தேதி, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது இந்த தேதிகளில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு விதி கிரகமாக செயல்படுகின்ற கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். அப்பொழுது சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த நிலைமையில் இருக்கின்றாரோ அதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அந்த வகையிலே ஒரு சில உதாரண ஜாதகங்கள் இன்று காண்கின்ற போது, ஒரு ஜாதகர் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்ற ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்ற ஜாதகர் மார்கழி மாதத்தில், உதாரணமாக மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதியில் பிறந்திருக்கின்ற ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அவர் மார்கழி பதினொன்றாம் தேதியில் பிறந்திருக்கின்ற பொழுது பதினொன்று என்றால் ஒன்றும் ஒன்றும் இரண்டு. அப்போது அவருக்கு விதி கிரகமாக செயல்படுகின்ற கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் யார் என்பதை கவனியுங்கள். லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிற்குடையவராக சந்திர பகவான் இருக்கின்றார். அப்போது பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாம் இடம் என்பது நோய், கடன், வழக்கு, வைத்திய செலவு போன்ற விஷயங்களை குறிக்கும் என்றாலும் கூட ஆறாம் பாவகத்திலும் ஒரு நல்ல விஷயம் இருக்கின்றது. அது என்னவென்றால், ஆறாம் இடம் என்றால் அடிமை வேலை. அப்போது ஒரு ஜாதகர் அடிமை வேலைக்கு செல்கின்ற ஜாதகராக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு இந்த விதிகிரகமான சந்திரன் எல்லா விதமான யோகத்தையும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். அப்பொழுது சந்திரனுடைய நிலையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒருவர் கும்பலக்னம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதியில் பிறந்திருக்கின்றார் என்றால் ஆறாம் வீட்டிற்குண்டான சந்திர பகவான் விதிகிரகமாக செயல்படுகின்ற பொழுது இந்த சந்திர பகவான் இருக்கின்ற வீடு பாருங்கள், உச்ச வீடு. சந்திர பகவானுக்கு இந்த வீடு உச்ச வீடு. அதே சமயத்தில் சந்திர பகவான் இந்த இடத்தில் உச்சமாகத்தான் இருக்கின்றார், யோகமான பலன்களைத்தான் தருவார். அந்த ஜாதகர் வேலைக்கு செல்கின்ற பொழுது யோகமான பலன்களைத்தான் தருவார் என்று நாம் பொதுவாக நிர்ணயம் செய்து விட முடியாது. காரணம் என்னவென்றால், இந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனா அல்லது தேய்பிறை சந்திரனா என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்பொழுது மார்கழியில் பிறந்திருக்கின்ற பொழுது சூரியனுக்கு ஆறாம் ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வளர்பிறை சந்திரனாகத்தான் இருப்பார். அப்பொழுது அந்த வகையில் பிரச்சனை எதுவும் இருக்காது. அதே சமயத்தில் சந்திர பகவான் நான்காம் இடத்தில் குறைந்த பாகையில் இருந்தாலோ அல்லது அவயோகியாக இருந்தாலோ இந்த விதிகிரகமானது அவருடைய ஜாதகத்தில் மிக கடுமையான தோஷங்களையும் செய்யும். ஆக இந்த ஆறாம் வீட்டிற்குண்டான சந்திரன் நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது, அதாவது குறைந்த பாகையில் இல்லாமல், அவயோகியாக இல்லாமல், அதே போல தேய்பிறை சந்திரனாக இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம், அந்த ஜாதகர் வாழ்வில் வேலைக்கு செல்வதன் மூலமாக அனைத்து விதமான ராஜயோகங்களையும் நிச்சயமாக பெறுவார். அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் இந்த சூரியன் இங்கே இருக்கின்ற பொழுது, உதாரணமாக சூரியன் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்றால் இந்த இந்த ராசிதான் முடக்கு ராசியாக வரும். அப்பொழுது இந்த வீட்டின் அதிபதியாகிய குரு பகவான் இந்த சந்திரனை எந்த வகையிலும் தொடர்பு கொள்ளாமல் இருந்தாலும், அதே போல சந்திரன் ஏற்கனவே சொன்னது போல அவயோகியாக இல்லாமல் குறைந்த பாகையில் இல்லாமல் இருந்தாலும், மேலும் இந்த சந்திரன் இருக்கின்ற ராசி திதிசூன்ய ராசியாக இல்லாமல் இருந்தாலும் இந்த ஜாதகரை பொறுத்தவரை எதுவுமே செய்ய வேண்டாம். வேலைக்கு சென்றாலே போதும், அந்த ஜாதகர் நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீத வெற்றியாளராக நிச்சயமாக வலம் வருவார். ஒருவேளை அந்த ஜாதகர் வேலைக்கு செல்லவில்லை, அனைவரும் வேலைக்கு செல்வார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. சில நபர்கள் தொழில் செய்வார்கள். அப்போது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த விதிகிரகத்தை எப்படி இயக்குவது என்று பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள்.
ஆறாம் இடம் என்பது கடன், நாலாம் இடம் என்பது இடம், வீடு. இது அது மட்டுமல்லாமல் இது நிலராசியாகவும் இருக்கிறது. அப்போது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருடைய பெயரில் ஒரு லோன் வாங்க வேண்டும். அதாவது வீடு கட்டுகின்ற பொழுது லோன் போட்டு வீடு கட்ட வேண்டும், அல்லது இடத்தின் மீது லோன் வாங்க வேண்டும். இது போன்ற செயல்களை செய்கின்ற பொழுது கூட அவர் அறிந்தோ அறியாமலோ வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியாளராக வலம் வந்து கொண்டிருப்பார். உதாரணமாக தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் அவர் பொதுவாக தொழில் செய்து கொண்டிருப்பார், நன்றாகவே தொழில் ஓடாது. ஒரு சில நேரங்களில் அவர் ஏதேனும் ஏதேச்சையாக ஒரு இடத்தை வாங்கி லோன் இட்டு வீட்டை கட்டுகின்ற பொழுது அவருடைய வாழ்வில் அந்த விதி கிரகம் அவருக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல யோகங்களையும் கொடுத்துவிடும். இப்படி ஒரு ஜாதகத்தில் விதி கிரகம் எப்படி இருக்கின்றாரோ, அதாவது மிகச் சிறப்பான நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் அந்த விதிகிரகத்திற்குண்டான அந்த பாவகத்திற்குண்டான விஷயங்களை செய்கின்ற பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக நிச்சயமாக வலம் வருவார். ஒருவேளை சந்திரன் ஆறாம் வீட்டிற்குண்டான சந்திரன் நாலாம் வீட்டில் இல்லாமல், உதாரணமாக வேறு ஏதேனும் ஒரு ஸ்தானத்தில், உதாரணமாக ஆறாம் வீட்டிற்குண்டான சந்திரன் உதாரணமாக லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஆறாம் அதிபதி எட்டுக்கு செல்வது என்பது வேலை செய்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்ட நிலையை உருவாக்கும். அப்போது அந்த ஜாதகர் வேலைக்கு செல்வார், ஆனால் வேலைக்கு சென்று கொண்டே இருப்பார். வாழ்நாள் முழுவதும் எந்த விதமான முன்னேற்றங்களையும் அடைய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார். அப்போது அது மிகப்பெரிய தோஷமாக அமைந்து வாழ்நாள் முழுவதும் போராட்டகரமான வாழ்க்கையாக இருக்கும். அதே சமயத்தில் சில நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் ஆறாம் அதிபதி எட்டில் தான் இருப்பார், ஆனால் வேலைக்கு சென்று மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைவார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் சந்திர பகவான் ஜாதகத்தில் அவயோகியாக இருந்து எட்டாம் இடத்தில் இருப்பார். அப்பொழுது அவர் வேலைக்கு செல்கின்ற பொழுது அனைத்து விதமான ராஜயோகங்களும் ஏற்படும். மேலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில நபர்கள் பார்த்தார்கள் என்றால் தொழில் செய்வார்கள். அப்பொழுது ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக தொழில் செய்தால் ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அப்போது ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் தொழிலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக சந்திப்பார்கள். அதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆறாம் அதிபதி எட்டில் மறைவதால் அவர்கள் நித்தமும் இந்த சந்திரனுக்குண்டான அதிதேவதையான பார்வதி தேவி வழிபாட்டை செய்ய வேண்டும். அதே போல திருப்பதி அவ்வப்போது சென்று வர வேண்டும். இது தொழில் செய்பவர்களுக்கு இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விதி கிரகத்தை இயக்க இயக்க அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றிகளும் நன்மைகளும் நிச்சயமாக வந்து சேரும். மேலும் ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கின்றவர்கள் வேலை செய்பவர்கள் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கின்ற பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், ஆறாம் இடம் என்றால் நோய், எட்டாம் இடம் என்றால் தீராத நோய். அப்போது ஆறு எட்டு என்றால் தீராத நோய் என்று அர்த்தம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களோ அவர்களுக்கோ அல்லது தீராத வியாதி, உதாரணமாக சுகர் சம்பந்தமான வியாதி உள்ளவர்களுக்கும் பிரஷர் வியாதி உள்ளவர்களுக்கும் திங்கட்கிழமை நாளில் நித்தமும் அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை கொடுத்து வருகின்ற பொழுது கூட அவருடைய விதிகிரகம் என்பது செம்மையாக செயல்பட்டு அவருடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக உயர்த்தும். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் விதிகிரகம் எப்படி இருக்கிறது என்பதை சரியாக அறிந்து, அதாவது இந்த விதிகிரகத்தை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் பிறந்த தமிழ் தேதியை அவசியம் பார்க்க வேண்டும். இது ஆங்கில தேதி இல்லை, தமிழ் எண் கணிதத்தில் வருகின்ற அந்த தமிழ் தேதிதான். அதை சரியாக நீங்கள் உபயோகப்படுத்துகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக நிச்சயமாக வலம் வருவீர்கள். இப்படி தமிழ் எண் கணிதப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு எண் இருக்கின்றது. இரண்டு என்றால் சந்திரன். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக ஐந்து என்றால் அனைவரும் புதனை குறிப்பிடுவார்கள். ஆனால் தமிழ் எண் கணிதத்தில் ஐந்து என்பது குருவை குறிக்கும். அப்போது ஜாதகத்தில் குரு பகவான் எந்த வீட்டிற்கு உண்டானவர், எந்த வீட்டில் இருக்கின்றார் என்பதை பார்த்து அதற்கு ஏற்றவாறு அவருடைய வாழ்வியல் நிகழ்வுகளை மாற்றிக்கொண்டாரானால் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றிகள் என்பது உறுதியாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் விதி கிரகம் எப்படி இருக்கின்றது, விதி கிரகத்தை மட்டும் உறுதியாக சொல்கின்றேன். ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செய்திருக்கின்றோம். ஒரு மனிதன் விதி கிரகத்தை மட்டும் சரியாக இயக்குகின்ற மனிதன், அதாவது முடக்கு தோஷம், திதி சூன்ய தோஷம் இவை அனைத்தும் இல்லாத ஒரு நன்றாக இருக்கின்ற விதி கிரகத்தை இயக்குகின்ற ஒரு மனிதன் வாழ்நாளில் இன்று வரை வெற்றியாளராகவே இருந்திருக்கின்றான், வெற்றியாளராகவே இருப்பான் என்பது அனுபவ ரீதியான உண்மை. ஆக உங்கள் ஜாதகத்தில் இந்த விதி கிரகத்தை ஒவ்வொருவரும் சரியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த விதி கிரகத்தின் பாதையில் செல்லுங்கள். உறுதியாக உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். இது போன்ற பல சூட்சமங்கள் அடங்கிய நாற்பத்தி நாலு தலைப்புகளில், அதாவது நாற்பத்தி நாலு தலைப்புகளில் அடிப்படை முதல் உயர்நிலை வரை மிகச் சிறப்பான பாரம்பரிய ஜோதிட வகுப்பானது வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்க இருக்கின்றது. இதேபோல் மிக விளக்கமாக தெல்ல தெளிவாக இந்த நாற்பத்தி நாலு தலைப்புகளிலும் மிகச் சிறப்பான முறையில் பாடம் எடுக்கின்றோம். இந்த வகுப்பானது ஒரு ஜூம் வகுப்பு, அதாவது இரவு எட்டு முப்பது மணி முறை மணி முதல் பத்து மணி வரை நடைபெற இருக்கின்றது. இந்த வீடியோ, அதாவது இந்த வகுப்பில் எடுக்கின்ற வீடியோக்கள் தினமும் ரெக்கார்டாக ரெக்கார்டாக உங்களுக்கு வழங்கப்படும். இதில் பல மாணவர்கள் ஏற்கனவே படித்து பயனடைந்திருக்கின்றார்கள்.
வருகின்ற பேச்சானது எட்டாவது பேச்சாக நடைபெற இருக்கின்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.